Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்றது என்னன்னா, எங்களுடைய மாநாட்டுல சொல்லுவோம், என்ன எங்களுடைய கூட்டணி நிலைப்பாடுன்னு சொல்லுவோம். நான் வெளிப்படையா கேட்கணும்னா அதிமுகவுக்கு ஒரு அவமானம் இல்லையா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு மோடி அரசாங்கம் நிறைய உதவி செய்தது. எனவே அவர்கள் மனது வைத்தால் மார்க்கம் உண்டு. அந்த அடிப்படையில்
தமிழ்நாட்டுக்கு உதவி செய்ததா அதிமுகவுக்கு உதவி செய்தது?
அண்ணாமலை என்ன தேசிய தலைமைக்கு கட்டுப்படாதவரா அல்லது தமிழ்நாடு பிஜேபி தலைவருக்கு கட்டுப்படாதவரா? அப்படி இருந்தால் வேண்டுமானால் அவர் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கலாம்.
பேச விட்டு வேடிக்கை பார்க்கறாங்க பாஜகன்னு எடுத்துக்கலாமா?
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
எங்களுடைய கூட்டணி இன்னும் கட்டமைக்கப்படவில்லை. எனவே
இல்ல, அங்கதான் கேட்கிறேன், கூட்டணி இணைந்தாலும் மனங்கள் இணையவில்லையா?
இல்லை
இந்த பக்கம் சீமான் தனியா வந்து 234 தொகுதிகளும் தனித்து போட்டின்ட்டாரு. விஜய் ஒரு ஆப்ஷன். வேற பார்த்தோன்னா ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சிகள்னு பார்த்தா பாமக, தேமுதிக இன்னமும் அவங்க வந்து இணையலை.
பட் பாதை வேறு வேறாக இருக்கிறது. காலம் நெருங்க நெருங்க, தேர்தல் நெருங்க நெருங்க அனைவரும் ஒரே பாதையிலே அந்த இலக்கை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு.
திமுகவையோ அதிமுகவையோ மாற்றி மாற்றி ஆட்சியில உட்கார வைக்கிறதுக்கு பாமகவை ஆரம்பிக்கல அப்படிங்கிற வார்த்தையை சொல்ற.
ஒவ்வொரு கட்சிக்கும் அவருடைய உயரம் தெரியும். நீங்கள் சொல்லுவதற்கு ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லுகிறேன். கூட்டணி ஆட்சி என்பது வேறு, கூட்டணி கட்சிகளின் ஆட்சி என்பது வேறு.
கூட்டணி கட்சி, கூட்டணி ஆட்சி, இதை சுத்தி சுத்தி இவ்வளோ சுத்துறீங்க. இதை வந்து சிம்பிளா அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு போலாமே. மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த அரசியல் தலைவர், அதிமுகவின் கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர் திரு semmalai அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்ல சுகம்.
இதே அரங்கத்தில் நம்ம பேசியிருக்கிறோம். அமித்ஷாவினுடைய கனவு பலிக்காது, பாசிச பாஜக அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல நம்ம விமர்சனங்களை வச்சிருக்கிறோம். 2026 சொல்லிட்டார்ல, பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறார்ல EPS, இதெல்லாம் கூட பேசணும். ஆனால் இன்னைக்கு காட்சிகள்லாம் மாறி இருக்கு. எப்படி இருக்கிறது அதிமுக? உங்க சீனியர்ஸ்க்கெல்லாம் மன ஓட்டம்.
இல்லை, அதாவது அன்றைக்கு பிஜேபியோடு கூட்டணி கூடாது என்று சொன்னபோது கூட நாங்கள் மாண்புமிகு அமித்ஷாவினுடைய கனவு பலிக்காது என்றோ அல்லது பாசிச சக்திகள் என்றோ நாங்கள் சொல்லவில்லை.
சப்ஜெக்ட் வைஸ் பேசியிருக்கோம்.
எங்களுக்கு அவர்களோடு கூட்டணி அமைப்பது அந்த நேரத்தில் ஒத்து வராது என்ற அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அவர்களோடு இருந்த அந்த உறவை துண்டித்து கொண்டோம். இப்பொழுது இருக்கிற நிலைமையில், அதாவது ஆளுகிற திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிரான மனநிலையில் இருக்கிற கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டிய அந்த கட்டாயத்தில் எங்களுடைய இயக்கம், எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்பு எடப்பாடியார் அவர்கள் இருக்கிற காரணத்தினாலே திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள், தேசிய கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற அந்த முயற்சி மேற்கொள்ளுகிற போது தான் இன்றைக்கு பிஜேபியோடு ஒரு இணக்கமான உறவோடு இந்த தேர்தலை சந்திக்கலாம் என்ற அந்த முடிவெடுத்திருக்கிறோமே தவிர வேறல்ல. மற்றபடி கொள்கை ரீதியாக அல்ல. இது முழுக்க முழுக்க தேர்தல் கூட்டணி. குறிப்பாக அனைத்து, அதாவது திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற அந்த ஒரு குறிக்கோள், அந்த இலக்கை நோக்கித்தான் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் மேலும் சில கட்சிகளை இணைப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
2024 நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட அதிமுக பொதுச் செயலாளர் EPS அவர்கள் வந்து தேசிய கட்சிகளால் எந்த பிரயோஜனமும் கிடையாது தமிழ்நாட்டுக்கு, அதனால தான் நான் தனித்து நிற்கிறோம், அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி பாஜகவாக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டின் நலனுக்கு அக்கறை இல்லை அவர்களுக்கு அப்படின்லாம் பேசுனதான் எனக்கு ஞாபகம். இப்போ இந்த கூட்டணி அமைக்கிறது மூலமா திமுகவை வீழ்த்துவீங்க, தமிழ்நாட்டுக்கும் பயன் வந்துருமா?
அதாவது நீங்கள் சொன்னதைப் போல தேசிய கட்சிகள், அது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, மத்தியிலே ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு, அதாவது இந்த பிக் பிரதர் ஆட்டிடியூட், அந்த அடிப்படையில் தான் எந்த கட்சியும், இது பிஜேபி என்று மட்டும் சொல்லக்கூடாது, காங்கிரஸ் கட்சி வந்தாலும் அப்படித்தான் நடந்து கொள்கிறார்கள். அந்த ஆதிக்கத்தன்மை, அந்த பிக் பிரதர் ஆட்டிடியூட் என்று, அதாவது பெரியண்ணன் தர்பார், அந்த மனப்பான்மையில் தான் அவர்கள் செயல்படுகிறார்கள்.
பெரிய மனப்பான்மையில
அப்பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், நம்முடைய மாநிலத்திற்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் மறுக்கப்படுகிறது, நியாயமாக கிடைக்க வேண்டிய நிதி குறைக்கப்படுகிறது. அதனால் இங்கே இந்த மாநிலத்துடைய வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது என்ற அந்த அடிப்படையில் தான் பொதுவாக தான் சொன்னார் எங்களுடைய பொதுச் செயலாளர். பொதுவாக தேசிய கட்சிகள் யார் ஆட்சிக்கு வந்தாலும் மாநில நலன்களில் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே நம்முடைய தனித்துவத்தோடு இருந்து நம்முடைய உரிமைகளை மீட்போம் அல்லது உரிமைகளை பெறுவோம் என்ற அந்த அடிப்படையில் தான் அந்த கருத்தை சொன்னார். ஒரு அனுபவம் எங்களுக்கு உண்டு. காரணம், பிஜேபியோடு நாங்கள் அதாவது நாங்கள் எங்களுடைய பொதுச் செயலாளர் இங்கே ஆட்சி பொறுப்பில், அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளர் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது அவருடைய ஆட்சி காலத்திலே நிறைய திட்டங்களை மத்திய அரசிடமிருந்து கேட்டு பெற்றோம். அப்பொழுது அந்த திட்டங்களை பெறுவதற்கு, நிதியை பெறுவதற்கு எங்களுடைய எடப்பாடி அவருடைய தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு மோடி அரசாங்கம் நிறைய உதவி செய்தது. எனவே அவர்கள் மனது வைத்தால் மார்க்கம் உண்டு. அந்த அடிப்படையில்
தமிழ்நாட்டுக்கு உதவி செய்ததா, அதிமுகவுக்கு உதவி செய்ததா?
இல்லை, தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு கேட்டதையெல்லாம் கொடுத்தார்கள், அதில் மறுக்க முடியாது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதாவது டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று அறிவிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை அந்த டெல்டா பகுதி விவசாயிடம் இருந்தது. அதை கேட்டு பெற்றார். உடனடியாக எடப்பாடி அவர்கள் கேட்டவுடன் அதற்கு ஒத்துக்கொண்டார்கள். அதே போல் நீங்கள் எந்த ஆண்டும் இல்லாத, எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு 11 மருத்துவக் கல்லூரிகளை ஒரே ஆண்டு கேட்டு பெற்றோம். அதே போல் நிதிகளிலும் எங்களுக்கு பாதகம் செய்யவில்லை. இப்பொழுது கூட நிதிக்கு சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள், நிதி கிடைக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அப்பொழுது கேட்ட நிதியை தாராளமாக கொடுத்தார்கள். அதனால்தான் எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள் சில திட்டங்களை இங்கு தாராளமாக நிறைவேற்ற முடிந்தது. அதேபோல் மத்திய அரசினுடைய திட்டங்களும் எங்களுக்கு கணிசமாக கிடைத்தது. அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது அவர்களோடு சேர்ந்திருப்பது. இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் அவர்கள் இருக்கிறார்கள். பிஜேபி ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது மத்தியில். எனவே இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைக்கப்படுகிற போது நிச்சயமாக தோழமை உணர்வோடு இருக்கிற பிஜேபி அரசாங்கத்திடமிருந்து, மோடி சர்க்காரிடமிருந்து நிறைய உதவிகளை பெற முடியும் என்ற அந்த நம்பிக்கையோடு தான் அவர்களோடு இப்பொழுது இணக்கமாக அந்த உறவை வைத்திருக்கிறோம்.
சரி, இந்த கூட்டணி பற்றி பேசிடுவோம். கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது. ஆனா ஒரு இணக்கமான போக்கு இருக்குதா? இப்போ அமைந்த பிறகு திமுகவுக்கு எதிரான போராட்டங்கள்ல அதிமுக பிளஸ் பாஜக இருவரும் சேர்ந்து போராடினதை எங்கேயுமே பார்க்கலையே. நீங்க திமுகவை வீழ்த்துவோன்னு தானே இந்த கூட்டணியே அமைச்சிங்க.
சரி, நீங்கள் சொல்றீங்க, அதாவது எங்களுடைய கூட்டணி இன்னும் கட்டமைக்கப்படவில்லை. அதாவது இப்பொழுது பேசி இந்த தேர்தலை இணைந்து சந்திப்போம் என்ற அந்த நிலையில் தான் இப்பொழுது இருக்கிறது. இன்னும் கூட்டணிகள் சேர வேண்டும்.
ஏன் அறிவிப்பு வந்த உடனேயே கூட்டணி அமைஞ்சிருச்சதுன்னு தானே அர்த்தம் உங்களுக்கு?
அப்பொழுதுதான் இல்லை கூட்டணி அமைந்தாலும்
அப்ப தொண்டர்கள் இணையலையா?
இல்லை தொண்டர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களுடைய தொண்டர்களை பொறுத்தவரையில் தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள். தலைமை எந்த முடிவை எடுத்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எனவே அதிலே தொண்டர்களை பற்றி பிரச்சனையே இல்லை எங்களுடைய இயக்கத்தில். அதாவது ஒரு கூட்டணி ஒரு ஷேப்புக்கு வந்த பிறகு, ஒரு அதாவது அமைக்கப்பட்ட பிறகுதான் இணைந்து செயல்பட முடியும். இப்பொழுது கூட நீங்கள் சொல்லுகிறீர்கள், திமுக கூட்டணியில் என்ன இணக்கம் இருக்கிறது?
ஒன்றுமில்லை.
இல்லையே. ஏதாவது அவங்க எந்த ஒரு கூட்டம் நடத்தினாலும் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் மேடைகள் அமர்ந்துடுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க. அப்ப அது வலுவான கூட்டணின்னு அவர் ஸ்ட்ராங்கா சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள்.
இல்லை,
அந்த மாதிரி நீங்க ஒரு மேடை போட்டு அதுல உங்க கூட்டணி கட்சி தலைவரை உட்கார வைத்து திமுகவையோ விமர்சனமாக செய்யறதோ இல்ல தமிழ்நாட்டு நலனுக்காக பேசுறதோ எங்க அமைந்த பிறகு நான் எங்கேயும் பார்த்த மாதிரி இல்லையே.
அந்த கூட்டணி ஏற்கனவே அமைக்கப்பட்டு விட்டது, அது தொடருகிறது. எங்களுடைய கூட்டணி இன்னும் கட்டமைக்கப்படவில்லை. எனவே இரண்டு பேர் இப்பொழுது ஒத்துக்கொண்டு நாங்கள் கூட்டணி என்று சொல்லி இரண்டு பேரும் தனியாக மேடையில் அமர்ந்து பேசினால் அது சரியாக இருக்காது. எனவே
இல்ல, அங்கதான் கேட்கிறேன், கூட்டணி இணைந்தாலும் மனங்கள் இணையவில்லையா?
இல்லை மனங்களெல்லாம் ஒத்து போயிருக்கிறது. எதில் ஒத்து போயிருக்கிறது என்று சொன்னால், இந்த ஆளுங்கட்சியை, திராவிட முன்னேற்ற கழக மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்த வேண்டும் அல்லது அப்புறப்படுத்த வேண்டும் என்ற அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். அந்த இருவருடைய இலக்கும் அதாகத்தான் இருக்கிறது. எனவே அந்த இலக்குக்கு ஒத்து வருகிற இதர கட்சிகளை சேர்த்துக்கிற போதுதான் அந்த கூட்டணி வலுப்பெறும், கூட்டணி கட்டமைக்கப்படும். அப்பொழுது நீங்கள் எதிர்பார்ப்பதைப் போல அனைவரும் ஒரே மேடையில் நின்று கைதூக்கி கைகோர்த்து இந்த ஆட்சிக்கு எதிரான இந்த தேர்தலை நாங்கள் சந்திப்போம்.
அந்த
அதற்கு இன்னும் காலம் கணியவில்லை, அவ்வளவுதானே தவிர. ஆனால் அப்படிப்பட்ட நீங்கள் சொல்லுகிற அந்த வாய்ப்பு, அந்த நிலை நிச்சயமாக ஏற்படும்.
அதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு? மெகா கூட்டணி அமைக்கப்படுங்கிறத திரும்ப திரும்ப அதிமுக தரப்புலேருந்து சொல்றீங்க. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்னென்ன இருக்குங்கிறீங்க? இந்த பக்கம் சீமான் தனியா வந்து 234 தொகுதிகளும் தனித்து போட்டின்ட்டாரு. விஜய் ஒரு ஆப்ஷன். வேற பார்த்தோன்னா ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சிகள்னு பார்த்தா பாமக, தேமுதிக இன்னமும் அவங்க வந்து இணையலை. அப்ப என்ன வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, திமுக, அதாவது பாமக அடுத்து தேமுதிக இரண்டு கட்சிகளுமே எங்களோடு தேர்தலிலே இணைந்து போட்டியிட்டு உறவோடு இருந்து கூட்டணியிலே அங்கு பெற்றவர்கள் தான். இப்போ நீங்கள் சீமானை பற்றி சொல்லுகிறீர்கள், அவர் ஒரு தனித்த முடிவோடு இருக்கிறார். அதேபோல் விஜய் அவர்கள் இப்பொழுது புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவரும் இந்த தேர்தலிலே தங்களுடைய தலைமையிலே கூட்டணி அமைக்கலாம் என்கிற அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தனித்தனியாக பயணித்தாலும், நான் ஏற்கனவே சொல்வேன், பாமக தேமுதிக எங்களோடு இணைந்து செயல்பட்ட கட்சி. அவர்கள் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. சீமான் அவர்களை பொறுத்தவரையிலும் விஜய் அவர்களை பொறுத்தவரையிலும் எங்களோடு இன்னும் இணைவதற்கான அந்த வாய்ப்பு எட்டவில்லை என்று சொன்னாலும், அவர்களும் இந்த ஆட்சிக்கு எதிராக, திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் தான் இருக்கிறார்கள். அவர்களும் அந்த இலக்கை நோக்கித்தான் பயன்படுகிறார்கள். பட் பாதை வேறு வேறாக இருக்கிறது.
காலம் நெருங்க நெருங்க, தேர்தல் நெருங்க நெருங்க ஒருவேளை அனைவரும் ஒரே பாதையிலே அந்த இலக்கை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு ஏற்படலாம்.
அதற்கான பேச்சுவார்த்தைகள் எதுவும் இருக்குதா அப்போ?
அதாவது பேச்சுவார்த்தை பேசிக்கொண்டிருப்பதிலே பிரயோஜனம் இல்லை. அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு சரி, வேறு மாற்று வழி இல்லை, இதுதான் முடிவு என்கிற நிலைமைக்கு காரணம் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் அவர்களும் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள். அவர்களை பேசி கன்வின்ஸ் செய்வதோ அல்லது அவர்களை பேசி சமாதானப்படுத்துவதோ அல்லது அவர்களுக்கு நாம் அறிவுரை சொல்லி அவர்களை நம் வசப்படுத்துவதோ தேவையில்லை. காரணம், ஒரு கட்சியின் தலைவர்கள் அவர்களும் ஒரு சக்தியோடு இருக்கிறார்கள். எனவே அந்த சக்தியை எப்பொழுது பயன்படுத்த வேண்டும், தனியாக பயன்படுத்தலாமா அல்லது யாரோடு சேர்ந்து அந்த நம்முடைய சக்தியை பயன்படுத்தலாமா என்பதை அவர்களாகவே தீர்மானிப்பார்கள். எனவே அந்த காலத்திற்காகத்தான் அந்த காலம் கனியட்டும் என்று நாங்கள் காத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வேறு வழி இல்லை என்று சொல்லுகிற போது இணைப்பதற்கான சூழ்நிலை வரும். தனித்து போட்டியிடுகிற மனநிலையில் இருக்கிற சீமான் போன்றவர்கள், விஜய் போன்றவர்கள் கூட இல்லை இல்லை தனித்து போட்டியிட்டால் இந்த ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் பிரிந்துவிடும், எனவே மீண்டும் திமுக ஆட்சி வந்துவிடும், அதை மக்கள் விரும்பவில்லை. எனவே அதாவது கட்சிகள் தனித்தனியாக இருந்தாலும் மக்கள் இன்றைக்கு ஒரு முடிவோடு இருக்கிறார்கள். இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற முடிவோடு இருக்கிறார்கள். எனவே இதை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இணைய வேண்டும் என்கிற ஒரு மனநிலை நிச்சயமாக அவர்களுக்கு வரும்.
சரி, இதுல சீமானை விடுங்க, விஜயை விடுங்க, அது நம்ம காலம் கனியட்டும். தேமுதிகவும் பாமகவும் அதிமுக அணியில பயணம் செஞ்சவங்க தான். ஆனா தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்றது என்னன்னா, எங்களுடைய மாநாட்டுல சொல்லுவோம், ஜனவரி 9 நடக்கக்கூடிய மாநாட்டுல அது என்ன எங்களுடைய கூட்டணி நிலைப்பாடுன்னு சொல்லுவோம். நீங்க இப்ப அதிமுக தொடரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது அவர்களுடைய நிலைப்பாடுங்கிறார். இது ஒரு நான் வெளிப்படையா கேட்கணும்னா அதிமுகவுக்கு ஒரு அவமானம் இல்லையா?
இல்லை, அவமானம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு கட்சியினுடைய முடிவு என்று சொல்லுகிற போது அந்த கட்சியினுடைய தலைவர் மட்டுமே முடிவெடுக்க முடியாது. எனவே தான் அவர்கள் திட்டமிட்டபடி கடலூரிலே ஜனவரி மாதம் பொதுக்குழுவோ ஒரு மாநாடோ நடத்துகிறார்கள். அதிலே தொண்டருடைய கருத்தை கேட்டு, நிர்வாகியுடைய கருத்தை கேட்டு வெளியிட வேண்டும் என்று சொல்கிறார். அதில் தவறில்லை. எனவே அந்த முடிவை அவர்கள் எப்பொழுது அறிவித்தாலும் சரி, அந்த முடிவு எங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும்.
அவர் முடிவை சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க ஏன் அதற்கு முன்பே தேமுதிக அதிமுக கூட்டணியில் தொடர்கிறதுன்னு என்ன அவசரம்?
இல்லை, அதாவது ஏற்கனவே
அவங்க வந்து ஒரு நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு கட்சி அவங்க கூடி முடிவு பண்ணுவாங்கன்னு. அப்போ அவங்களுடைய அனுமதியோ அவங்களுடைய ஆலோசனையோ கலந்து பண்ணாம அதற்கு முன்பாகவே அவசரமாக எங்க கூட்டணியில தேமுதிக இருக்குன்னு அதிமுக சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, எங்களை பொறுத்தவரையில் எங்களோடு இருந்தவர்கள் சென்ற தேர்தலை சந்தித்தவர்கள் இப்பொழுதும் எங்களுக்கு அதாவது பிரிவு என்று எந்த செயலும் ஏற்படவில்லை. எனவே அவர்கள் எதை சொன்னாலும் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் அவருடைய இணக்கமாக இருக்கிறோம். அவர்களுடைய இணைப்பை அல்லது அவருடைய அந்த கூட்டணிக்கு வருவதை நாங்கள் விரும்புகிறோம். எங்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துகிறோம். அவருடைய கருத்தை அவர்கள் வேறு வகையில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு அவர்கள் எதிரிகள் அல்ல. அவர்களையும் அரவணைத்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது.
அதே சமயம் பாமக, இப்ப நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசும்போது திமுகவையோ அதிமுகவையோ மாற்றி மாற்றி ஆட்சியில உட்கார வைக்கிறதுக்கு பாமகவை ஆரம்பிக்கல அப்படிங்கிற வார்த்தையை சொல்றார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில என்ன மாதிரி முடிவு பாமக எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் அவருடைய உயரம் தெரியும், அவருடைய பலம் தெரியும். பாமக தலைமை அப்படி சொல்லுகிறது என்று சொன்னால் அவருடைய விருப்பத்தை வெளிப்படுத்துகிறார்கள்.
அன்புமணி தான் சொல்றாரு.
சரி, அவர் அன்புமணியாக கூட இருக்கட்டும், அவர் விருப்பத்தை சொல்லுகிறார். அவர் விருப்பப்படுவதிலே தவறில்லை. ஆனால் அது சாத்தியமா என்பதையும் அவர் யோசித்து பார்ப்பார். நாங்களும் பிஜேபியும் கைகோர்த்து கொண்ட பிறகு அவருக்கு வேறு வழி இல்லை. அதாவது எங்களை அவர் விமர்சித்தாலும் பிஜேபியோடு அவர்கள் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்கிற போது பிஜேபி அங்கம் வகிக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அந்த கூட்டணியிலே அவர் இடம்பெறுவது தான் சரியாக இருக்கும். அப்பொழுதுதான் அந்த நோக்கம் நிறைவேறும்.
சரி, அந்த கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது அமித்ஷா அவர்கள் வந்து பேசிட்டு போனதுலேருந்து அதற்கு பிறகு ஒவ்வொரு கட்டத்திலையும் எந்த இடத்துல கமா போடுறது, இது பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கே. கூட்டணி ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சி அமையும், என்ன எந்த இடத்துல போடுறது?
அதாவது நீங்கள் சொல்வதை போல ஆச்சரியக்குறி நேராக இருக்கும். அந்த ஆச்சரியக்குறியில் சந்தேகம் ஏற்பட்டால் கொஞ்சம் வளைந்தால் கூட அது கேள்விக்குறியாகிவிடும். ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் சொல்லுவதற்கு ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லுகிறேன். எங்களுடைய இயக்கத்துடைய நிலைப்பாட்டையும் நான் சொல்லுகிறேன். கூட்டணி ஆட்சி என்பது வேறு, கூட்டணி கட்சிகளின் ஆட்சி என்பது வேறு. அதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். கூட்டணி ஆட்சி என்பது ஒரு தேர்தலை பல கட்சிகள் சேர்ந்து கூட்டணியாக சேர்ந்து ஆட்சி அமைக்கிற அந்த சூழ்நிலை. ஆனால் கூட்டணி ஆட்சி என்று சொல்லுகிற போது அது தனித்த ஆட்சியாகவும் இருக்கும். நான் சொல்வது புரியுதா உங்களுக்கு? கூட்டணி ஆட்சி என்று சொல்லுகிற போது கூட்டணிகள் ஆட்சி கட்சிகள் சேர்ந்து வெற்றி பெற்ற அந்த தேர்தல் முடிவில் ஒரு பிரதான கட்சி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பெரும்பாலான இடங்களை கைப்பற்றுகிற போது அது தனித்து ஆட்சி அமைக்கிற ஆட்சியாக கூட இருக்கலாம், ஒரு கட்சி ஆட்சியாக கூட இருக்கலாம், தனித்த கட்சி ஆட்சியாக கூட இருக்கலாம். அதை கூட்டணி கட்சி, கூட்டணி ஆட்சி என்று சொல்லுவதிலே தவறு இல்லை. அப்படி கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வெற்றி பெற்ற பிறகு ஒரு கட்சி ஆட்சி அமைக்கிற போது அந்த தனித்த கட்சியினுடைய ஆட்சி, அந்த ஒரு கட்சியினுடைய ஆட்சியை ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்றும் சொல்லலாம், கூட்டணி ஆட்சி என்றும் சொல்லலாம். ஆனால் கூட்டணி கட்சிகளின் ஆட்சி என்று சொல்லுகிற போதுதான் அந்த ஆட்சியிலே கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளும் பங்கேற்கிற அல்லது அங்கம் வகிக்கிற சூழ்நிலை ஏற்படும். அப்படி கூட்டணி கட்சிகள் அந்த ஆட்சியிலே அங்கம் வகிக்கிற போது அதற்கு பெயர் கூட்டணி கட்சிகளின் ஆட்சி. ஆனால் அப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டிற்கு நிச்சயமாக வராது. தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி கட்சிகளினுடைய ஆட்சியை நிச்சயமாக விரும்ப மாட்டார்கள். எனவே தமிழ்நாட்டு இந்த 2026 தேர்தலிலும் யார் எதை சொன்னாலும், யார் எப்படி ஆசைப்பட்டாலும் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் இங்கு அமையும். எங்களுடைய கூட்டணியில் அங்கம் பெறுகிற மற்ற கட்சிகள் வெளியிலிருந்து எங்களுக்கு ஆதரவு தருவார்கள். அதுதான் நடக்கப் போகிறது. எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர். கூட்டணி ஆட்சி என்று நீங்கள் சொன்னதைப் போல அமித்ஷா சொன்னதும், பிஜேபி தலைவர் இப்பொழுது நயினார் நாகேந்திரன் சொல்லுவதும் கூட கூட்டணி ஆட்சி என்று அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்களே தவிர, நான் சொல்வதைப் போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சியை கூட்டணி ஆட்சி என்று அழைப்பதிலே தவறில்லை. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் கூட்டணி கட்சிகளின் ஆட்சியாக அது இருக்காது.
சரி, நான் ஒன்று கேட்குறேன். இந்த கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சி இதை சுற்றி சுற்றி இவ்வளோ சுற்றுறீங்க, இதை வந்து சிம்பிளாக அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு போகலாமே. அமித்ஷா பேசுனதுலேருந்து இப்போ நயினார் பேசுறதுலேருந்து அண்ணாமலை பேசுறதுலேருந்து ஏன் பேச விட்றீங்க? அப்போ ஒரு குழப்பம் வந்து தொண்டர்களுக்கு இருந்துக்கிட்டு தானே இருக்கும். ஏன் இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க மாட்டேங்கிறீங்க அதிமுக?
நீங்கள் சொல்லுகிறீர்கள் அல்லவா, தொண்டர்களுடைய மனநிலை இன்னும் ஒத்து வரவில்லை என்று. எனவே தொண்டர்களை இல்லை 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 கொதிப்படைய இல்லை நிச்சயமாக கொதிப்படைய மாட்டார்கள்.
இன்னும் இன்னும் கொதிப்படைய மாட்டாங்களா அதிமுக தொண்டர்கள்? நீங்க அமைதியா இருக்க இருக்க என்ன சார் அர்த்தம் அது இந்த அமைதிக்கு?
ஏன்னா இப்பொழுது சொல்லுவதில் அர்த்தமில்லை. அதாவது கூட்டணி கட்சியில் எத்தனை கட்சிகள் அங்கம் பெறப் போகின்றது, எத்தனை கட்சிகள் இடம்பெறப் போகின்றன, அந்த தலைவர்களெல்லாம் ஒன்று கூடி பேசி ஒரு முடிவெடுக்கிற போது தான் இது வெளிவருமே தவிர, இப்பொழுதே நாங்கள் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். நான் அதான் அல்ல, நான் சொல்லுவது
அதான் நீங்க தானே ஆட்சி அமைக்க போறீங்க. ஒரு பெரிய, நான் சொல்றேன், ஒரு பெரிய திராவிட கட்சி தமிழ்நாட்டுல. அப்ப அமித்ஷா பேசுறதுல இருந்து இப்ப இருக்க பாஜக தலைவர்கள்ல இருந்தும் எல்லாரும் என்ன சொல்லணும், அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும் அப்படின்னா இதுல எந்த குழப்பமும் இல்லை. அதிமுக தொண்டர்களும் உற்சாகமாக இருப்பார்கள். நீங்க அவங்கள பாஜகவை பேச விட்டுட்டு குழப்பத்துல தொண்டர்களை வச்சிருக்கும் போது அதிமுக வீக் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியலையா?
இல்லை இல்லை இல்லை, அதான்
அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு, பாஜகவோட ஆதிக்கம்ங்கிறது தெரியலையா?
இல்லை இல்லை இல்லை, அந்த ஆதிக்கம் அவர்கள் செலுத்துவதாக அந்த கருத்து தவறான கருத்து, சொல்லவும் முடியாது. அதாவது அவர்கள் சொல்வது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீழ்த்துவதற்கு இங்கு அதிமுக தலைமையிலான கூட்டணி அமையும், அந்த கூட்டணி வெற்றி பெறும், அந்த கூட்டணி ஆட்சி அமையும். அப்படி வெற்றி பெறுகிற அந்த கூட்டணி வெற்றி பெறுகிற போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும், எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருப்பார். இதுதான் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொன்னதனுடைய அர்த்தம்.
சரி, இப்ப அண்ணாமலை அண்ணா சொல்றாரு, நான் கூட்டணி கீட்டணி ஆட்சியெல்லாம் வரலங்க, பாஜக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு என்ன கேட்டா சொல்லுவேன் அப்படிங்கிறாரே.
சரி, அதாவது இப்பொழுது அண்ணாமலை பேசியதை நானும் கேட்டேன்.
அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
என்னை பொறுத்தவரையில் அவர் இப்பொழுது விரக்தியில் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். அப்படி அவர் சொல்லுகிற அந்த கனவு பலிக்க வேண்டும் என்று சொன்னால் இவர் நன்றாக உறங்க வேண்டும், அந்த உறக்கத்திலே நல்ல கனவு காண்க வேண்டும். அந்த கனவிலே ஆட்சி அமைப்பதாக அவர் ஒரு கனவை கண்டால் அது ஒருவேளை அவரை பொறுத்தவரையில் அது பலிக்கிற கனவாக வேண்டுமானால் அவர் நினைத்துக் கொள்ளலாமே தவிர, இப்பொழுது கூட என்ன சொல்லுகிறார் அவர், அதாவது இந்த சீட் ஷேரிங்கில் இவர் சொல்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. தமிழ்நாட்டு பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லுவது தான் இங்கு சொல்லுவது, அங்கே அவரை பொறுத்தவரையில் அந்த கட்சியினுடைய கருத்தாக இருக்கும். தேசிய தலைமை மோடிஜி அவர்களோ அமித்ஷா அவர்களோ நட்டா அவர்களோ சொன்னால்தான் அந்த தேசிய தலைமை முடிவாக இருக்கும். இப்பொழுது கூட சீட் ஷேரிங்கில் என்ன சொல்லுகிறார், நாங்கள் 18%, இவர்கள் 11%, 2:1 என்கிற அந்த விகிதாச்சாரத்தில்
ரெண்டு இலைக்கு ஒரு தாமரை கேட்கிறாரு.
சீட் ஷேரிங் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவதெல்லாம் கற்பனை. அதாவது தமிழகத்தை பொறுத்தவரையில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. அது எங்களுக்கான தேர்தலும் அல்ல. எனவே நாங்கள் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தாத காரணத்தினாலே எங்களுடைய வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. அப்பொழுது காரணம், பிரதம அமைச்சராக யார் வர வேண்டும் என்று மக்கள் தீர்மானித்தார்கள். அது அதிமுகவுக்கு எதிரான வாக்குகள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற போது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் தேர்ந்தெடுப்பார்கள். எனவே இந்த சீட் ஷேரிங் என்று வருகிற போது அண்ணாமலை சொல்லுவது அப்படி நடக்கப் போவதில்லை.
இல்ல, அப்படி தவிர்த்து விட்டு போக முடியுமா?
இல்லை
அண்ணாமலைக்கான ஒரு ஆதரவு வளையமும் இருக்கு. அன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தும் போது JP Nadda சொல்லி தான் நான் இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்துறேங்கிறார். அப்ப அவர் பேசுவது எல்லாம் தலைமைக்கு தெரியாமல் இல்லை. தலைமைக்கும் தனியா மோடிக்கு அவர் கடிதமும் எழுதுறாரு. அப்ப அவருடைய பேச்சையும் நம்ம தவிர்த்து விட்டு எப்படி நீங்க போவீங்க?
இல்லை, அவர் ஏதோ அவருக்கு ஒரு வளையம் இருக்கிறது, அவருக்கு ஆதரவு வளையம் இருக்கிறதுன்னு சொன்னால் அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அண்ணாமலை என்ன தேசிய தலைமைக்கு கட்டுப்படாதவரா அல்லது தமிழ்நாடு பிஜேபி தலைவருக்கு கட்டுப்படாதவரா? அப்படி இருந்தால் வேண்டுமானால் அவர் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கலாம்.
பேச விட்டு வேடிக்கை பாக்குறாங்க பாஜகன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை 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 இல்லை, அதாவது அதுதான் நான் சொல்கிறேன்.
இத
தேசிய தலைமை சொன்னால் தான் அது இறுதியான முடிவு. இங்கு நயினார் தலைமையிலான நயினார் தலைமை அவர் பேசினாதான் அவருடைய அந்த எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பாக இருக்குமே தவிர அண்ணாமலை தங்களுடைய கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லலாம். ஆனால் இவர் சொல்லுவது முடிவாகாது. அன்றைக்கு கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து யார் யாருக்கு எவ்வளவு தொகுதிகள் என்பதை தீர்மானிப்பார்கள். அப்படி தீர்மானிக்கிற போது நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் தங்களுடைய கட்சியின் பலம் என்ன, தங்களுடைய கட்சியினுடைய செல்வாக்கு என்ன, எந்தெந்த தொகுதியிலே நாம் வெற்றி பெற முடியும் என்பதெல்லாம் அவர் நிச்சயமாக அந்த கட்சி கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் உணராதவர்கள் அல்ல. அதற்காக அதிகமாக இடம் வேண்டும். இப்போ திமுகவிலே கேட்கிறார்கள் அல்லவா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், திருமா அதிகமாக தொகுதியிலே கேட்போம் என்று. ஆனால் எங்களுடைய கூட்டணி அமைக்கிற போது நிச்சயமாக எங்களுடைய கூட்டணியிலே அங்கம் வகிக்கிற கட்சிகளின் தலைவர்கள் தங்களுடைய கட்சி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கிற தொகுதிகளை மட்டும்தான் கேட்டு பெறுவார்களே தவிர எண்ணிக்கை எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவருக்கு முக்கியமாக இருக்காது.
அமித்ஷா சொன்னார்ல 50 தொகுதிகளை கேட்போம்.
இல்லை இல்லை, அப்படி சொல்லலாம். அவங்க பேசப்படுகிற பேச்சையை தவிர அப்படியெல்லாம் இது பண்ண முடியாது. அதான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு எங்களுடைய கூட்டணி கட்சியில் அங்கே பெறுகிற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அவருடைய பலம், அவருடைய சக்தி, எந்தெந்த தொகுதியிலே போட்டியிட்டால் நாம் வெற்றி பெறுவோம், எது எது நமக்கு சாதகமான தொகுதிகள் என்பதை இந்நேரம் கணித்து கொண்டிருப்பார்கள். அந்த தொகுதிக்கு மேல் ஆசைப்பட்டு அதிகமாக தொகுதியை கொடுங்கள் என்று கேட்க மாட்டார்கள். அப்படி கேட்டால் என்ன ஆகும் என்று சொன்னால், நான் வெளிப்படையாகவே சொல்லுகிறேன், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக அண்ணா திமுக போட்டி இருந்தால்தான் அது அந்த போட்டி போட்டியாக இருக்கும். அதாவது எண்ணிக்கை அதிகமாக கேட்கிறார்கள் என்று சொல்லி வெற்றி பெறாத இடத்திலே நாம் கூட்டணி கட்சிகளுக்கு இடங்களை ஒதுக்கினால் அது திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும்.
விஜய் பக்கம் போகாதீங்கன்னு சொல்ல வர்றீங்க.
இல்லை இல்லை, அப்படின்னு சொல்ல அது
விஜய் ஒரு கூட்டணி அமைச்சு அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா திமுகவை ஜெயிக்க வைக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்றீங்க.
இல்லை, அதாவது அப்படிலாம் அதிகமாக கேட்டு வீண் பண்ணிடக்கூடாது. இப்போ எங்கள் கூட்டணியில் இடம்பெறுகிற கட்சிகள் அவர்களுக்கு வெற்றி பெற வாய்ப்புள்ள தொகுதிகள், வேண்டும் என்று கேட்டால் எங்களுடைய தலைமை நிச்சயமாக மறுக்காது. அதற்காக எங்களுடைய எண்ணிக்கை தான் முக்கியம், எங்களுக்கு அவ்வளவு கொடுங்கள் இவ்வளவு கொடுங்கள் என்று சொன்னால், அப்படி நாங்களும் ஏதோ தாராளமாக கொடுக்க முன் வந்தால் என்ன ஆகும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட சில இடங்களிலே திமுக வெற்றி பெறுவதற்கு அது சாதகமாகிவிடும். எனவே நாங்கள் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருப்போம். கூட்டணி கட்சி தலைவர்களும் அதற்கு ஒத்து நடந்து கொள்வார்கள். ஆக எங்களுடைய எண்ணம் அதிக இடங்களை கைப்பற்ற வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அந்த ஒரே இலக்கு தான். அந்த இலக்கு தான் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியுமே தவிர எண்ணிக்கை எங்களுக்கு முக்கியமல்ல.
நன்றி சார், வாழ்த்துக்கள்.
நன்றி.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.